ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தினருக்கான நாளுக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். மகம், வாய்ப்புகள் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் சாதகமாக முடியும். புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாள். பணியிடம். உங்களின் கடுமையான உழைப்பிற்கு மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வேலைப்பளு இருந்தாலும் அதை சரியாக நிர்வகிக்கலாம். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பு காட்டுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் புதிதாக ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடலாம். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். புது முதலீடுகளை ஆராய்வது நல்லது. குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணலாம். உறவினர்களிடையே நல்லுறவு ஏற்படும். வீட்டில் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். உடல் நலம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது நல்லது. பயணங்களில் கவனம் தேவை. பரிகாரம். சூரிய பகவானை வழிபடுவது நல்லது. ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது சிறந்த பலன் தரும். பூரம், ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த காரியத்திலும் அதிக ஈடுபாடு காட்டக்கூடிய நாள். உங்கள் திறமை வெளிப்படும். பணியிடம். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். திட்டமிட்டபடி செயல்படுவது நல்லது. உங்களின் ஆலோசனைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். வேலையில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். தொழில் வியாபாரத்தில் புதிய யோசனைகளை செயல்படுத்துவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். உங்கள் வியாபாரத்திற்கேற சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். புதிய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். உறவினர்களுடன் இணைந்து செயல்படுவது நல்லது. குழந்தைகளின் கல்வியில் கவனம் செலுத்தவும். உடல் நலம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகளை கவனிக்கவும். மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகள் செய்யுங்கள். பரிகாரம். சக்தி வழிபாடு சிறப்பான பலனை தரும். பசுமாட்டிற்கு உணவளிக்கவும். உத்திரம், மாற்றங்கள் உருவாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முக்கியமான மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். புதிய வழிகள் திறக்கப்படலாம். பணியிடம். உங்கள் பணியில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும்.
உங்கள் முயற்சிகள் சாதகமாக முடியும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிப்பார்கள். வேலை தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். தொழில் வியாபாரத்தில் சில முக்கியமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பு ஆராய்ச்சி செய்யுங்கள். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். போட்டியை எதிர்கொள்வதற்கான திட்டங்களை அமைக்கவும். குடும்பம். குடும்பத்தில் சமநிலை ஏற்படும். உறவினர்களிடையே நிலவும் மனஸ்தாபங்கள் குறையும். மகிழ்ச்சியான செய்தி கேட்கலாம். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தன்னம்பிக்கையை அதிகரிக்க முயற்சிக்கவும். உறக்கக் குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு சிறப்பான பலனை தரும். தானம் செய்வது நல்லது.